பதினெட்டு வருஷமா இதுக்கு போராடிட்டு இருக்கிறோம். இதனுடைய சரித்திரத்தை உங்களுக்கு சொல்லணும்னு அதெல்லாம் எதுக்குனாரு தெரிஞ்சுக்கணும். நீங்கள் ரத்னகிரியில் ஆரம்பித்தப்ப விவசாயிகளை அடித்து நொறுக்குனாங்க, சமட்டி ரேடா கொண்டு போய் லைசன்ஸை ரத்து பண்ண உடனே இந்த Sterlite company high court, Bombay ஹைகோர்ட்டுக்கோ டெல்லி supreme கோர்ட்டுக்கோ வரல, வேற எந்த ஸ்டேட்டும் அனுமதி கொடுக்கல. எங்கள் தலையில் எமனா வந்து விழுந்தது. இதை எதிர்த்து போராடி இருக்கிறோம். ஒரு கல்லை கொண்டு எரிஞ்சதில்லை ஸ்டெர்லைட் மேலே இந்த இருபத்தி ரெண்டு வருஷமா அவ்வளவு போராட்டங்கள். அதுக்கு பிறகு மெட்ராஸ் டிவிஷன் பெஞ்சில் என்னுடைய ரிட் அப்பீலில் தான் மூடினாங்க. பிறகு சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்தது. ரெண்டாயிரத்தி பதிமூணு ஏப்ரல் ரெண்டாம் தேதி ஆலையை திறக்கலான்னு உத்தரவு போட்ட நீதிபதி பட்நாயக், நீதிபதி கோகலே, வைகோ, நீங்கள் வந்து பொதுமக்கள் நலனுக்காக போராடுறீங்க அர்ப்பணிப்போட, இது சாதாரண விஷயம் இல்லை, சக்தி வாய்ந்த நிறுவனங்களை எதிர்த்து உங்களை பாராட்டுறோம். இப்போ இதெல்லாம் எதுக்கு சொல்கிறீங்கன்னு கேட்டார் நாரிமன். நீங்கள் ஒன்றை தெரிஞ்சுக்கணும், திறக்க போகிறோன்னு சொன்னீங்க. என் தலையில் இடி விழுந்த மாதிரி இருந்தது. I had the shock of my life. என்ன காரணம்னா பத்து லட்சம் மக்கள் சார்பாக நான் வந்து பேசுகிறேன். இருபத்தி ரெண்டாம் தேதி மே இருபத்தி ரெண்டு massacre day, blackest day. பதிமூணு பேரை தமிழ்நாடு போலீஸு ஸ்டெர்லைட் கம்பெனிக்காக சுட்டு கொன்னது. இப்படியே சொன்னேன், Tamil Nadu police acted as a henchman of Sterlite, running with the hare, hunting with the hound. இதான் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் இந்த ஸ்டெர்லைட் செஞ்சது. ஜனங்கள் கோபம் எரிமலையான உடனே ஆலயம் மூடுறதாக ஒரு நாடகம் போட்டுருச்சு, ஆலயம் மூடுறதாக சொல்லிச்சு. இப்போ சொன்னார் ஆர்யமா சுந்தரம், தமிழ்நாடு முதலமைச்சர் ஆலயம் திறக்க விட மாட்டோம்னு சொல்கிறாரு அப்படின்னு பேப்பரில் கட்டிங்க வந்து சொன்னார். நான் சொன்னேன், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, ஆனால் ஸ்டெர்லைட் ஓனரு முத நாள்ல இருந்து எங்கே போனாலும் நாங்கள் ஆலய திறப்போம். Kindly note me, wherever you go we will operate the industry, we will open it. இதெல்லாம் எதுக்கு சொல்றாருனாரு ஆர்யமா சுந்தரம். சேர்மன் வேதாந்தா சொன்னது பேப்பர்ல வந்திருக்கு. சத்தத்தை பலமா போடக்கூடாது, மெதுவா பேசணும்னாரு ஜட்ஜு நாரிமன். மன்னிச்சுக்கிடுங்க அப்படி சொல்லிட்டு திரும்பவும் சொன்னேன். நாங்கள் வந்தது வேற அரசியலுக்காக இல்லை. இருபத்தி மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி பதிமூணு மார்ச்சில் மக்கள் மயங்கி விழுந்தாங்க. என்ஜிடிக்கு போனோம், ஆலயம் மூடினாங்க. என்ஜிடி ஆர்டர் கொடுத்தது, அதை எதிர்த்து நான் அப்பீல் பண்ணியிருக்கேன். அப்பீல் நம்பரையும் சொன்னேன், அது சுப்ரீம் கோர்ட்டில் தான் இருக்குது. அதனால் ரெண்டாயிரத்தி பதிமூணை பற்றி பேசக்கூடாது நீங்கள் சொல்ல முடியாது. நீங்கள் ஜட்ஜ் ரெண்டாயிரத்தி பதிமூணில் போட்ட என் அப்பீலை, தமிழ்நாடு கவர்மெண்ட் அப்பீலை இப்போ விசாரிக்கிற கேஸோட கிளப் பண்ணுங்க.